மேற்கிந்திய தீவுகளின் பார்படாஸ் நகரில் இன்று இரவு நடைபெறும் டுவெண்டி டுவெண்டி உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகள் முன்னேறியுள்ளன. தோல்வியையே சந்திக்காத இரு அணிகளும் நடப்பு தொடரில் கடந்து வந்த பாதையை இப்போது பார்க்கலாம்.
நடப்பு டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் லீக், சூப்பர் எயிட், அரையிறுதி, இறுதிப் போட்டி என்ற வடிவத்தில் நடத்தப்பட்டது. அந்த வகையில் இருபது அணிகள் பங்கேற்றதில் ஐந்து அணிகளாக நான்கு குரூப்கள் பிரிக்கப்பட்டன. இதில் இந்திய அணி இடம்பெற்றிருந்த ஏ பிரிவில் பாகிஸ்தான், அமெரிக்கா, கனடா, அயர்லாந்து ஆகிய அணிகள் இடம்பெற்றிருந்தன. அயர்லாந்து அணிக்கு எதிரான முதல் லீக் போட்டியில் எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் இந்திய அணி அசத்தல் வெற்றியை பதிவு செய்தது. தொன்னூற்று ஆறு ரன்களுக்குள் அயர்லாந்தை சுருட்டி அசால்ட்டாக ரோஹித்தின் அரை சதத்தில் பன்னிரண்டு புள்ளி இரண்டு ஓவரிலேயே இலக்கை எட்டியது இந்தியா. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட பாகிஸ்தான் அணிக்கு எதிரான இரண்டாவது லீக் போட்டியில் ஆறு ரன் வித்தியாசத்தில் த்ரில் வெற்றி பெற்று பாகிஸ்தானை வீட்டுக்கு அனுப்பியது. பும்ரா வீழ்த்திய மூன்று விக்கெட்டுகள் அணியின் வெற்றிக்கு முக்கிய காரணமாக அமைந்தது. அமெரிக்காவிற்கு எதிரான மூன்றாவது போட்டியில் ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் எளிதில் வெற்றியை வசப்படுத்தி ஹாட்ரிக் வெற்றியை ருசித்தது இந்திய அணி. கனடாவிற்கு எதிரான போட்டி மழையால் கைவிடப்பட்ட மூன்று வெற்றிகளோடு லீக் சுற்று புள்ளி பட்டியலில் முதலிடம் பிடித்து சூப்பர் எயிட் சுற்றுக்கு முன்னேறியது இந்தியா. சூப்பர் எயிட் சுற்றும் லீக் சுற்றை போலவே எட்டு அணிகளும் இரண்டு குழுவாக பிரிக்கப்பட்டு போட்டிகள் நடத்தப்பட்டன. அதன் அடிப்படையில் இந்திய அணியுடன் ஆஸ்திரேலியா, ஆப்கானிஸ்தான், வங்கதேசம் என குரூப் ஒன்றில் மூன்று அணிகள் சேர்ந்து கொள்ள மூன்றையும் அசால்ட்டாக வீழ்த்தி சூப்பர் எயிட் சுற்றிலும் முதலிடம் பிடித்தது இந்தியா. முதல் போட்டியில் ஆப்கானிஸ்தானை நாற்பத்தி ஏழு ரன்கள் வித்தியாசத்திலும் இரண்டாவது போட்டியில் வங்கதேசத்தை ஐம்பது ரன்கள் வித்தியாசத்திலும் வீழ்த்தி அரையிறுதி வாய்ப்பை பிரகாசப்படுத்தியது. பலம் வாய்ந்த ஆஸ்திரேலியாவிற்கு எதிரான போட்டியில் இருபத்தி நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றியை வசப்படுத்தி இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று உலகக்கோப்பை ஃபைனல் தோல்விக்கு பழி தீர்த்ததுடன் மீண்டும் ஹாட்ரிக் வெற்றியை பதிவு செய்து அசத்தியது இந்தியா. ரோஹித்தின் தொன்னூற்றி இரண்டு ரன்கள் ஆஸ்திரேலியாவை அரையிறுதிக்கு கூட முன்னேற விடாமல் நடைய கட்டச் செய்தது. லீக், சூப்பர் எயிட் என அனைத்திலும் வெற்றியை வசப்படுத்திய இந்தியா அரையிறுதியில் இங்கிலாந்தை ஊதி தள்ளியது. மீண்டும் ரோஹித்தின் அசத்தலான அரை சதத்தால் அறுபத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் நடப்பு சாம்பியனை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்குள் காலடி பதித்துள்ளது இந்தியா.